Hey guys, welcome back to our channel. இந்த வருஷம் ஃபேமிலி ட்ரிப்பாக பூரி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் வீடியோ பார்த்துருப்பீங்க கொல்கத்தா போனதெல்லாம். இந்த வருஷம் ஒரிசாலேயே பக்கத்தில் ஒரு இடம் பூரின்னு ஒன்று இருக்குது. அதுக்கும் புவனேஸ்வருங்கிற இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டு நாள் ட்ரிப்பு தான். ஹோட்டலில் ஸ்டே பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக பூரி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் புவனேஸ்வர் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கூடையில் ட்ரிஷான் குட்டிக்கு தேவையான பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து போட்டிருந்தேன். அவன் வெளியே போனோம் அப்படின்னா காரமான சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டான். அதனால் எப்போவுமே கொஞ்சம் நெய்யும் சீரகமும் எடுத்து வச்சுருப்பேன். பிளெயின் ரைஸ் வந்து ஹோட்டலில் வாங்கி அதில் நெய் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சீரகம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவன் அதை சாப்பிட்ருவான். அதனால் அவனுக்கு வேண்டியது எல்லாமே பார்த்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ட்ரெயின். இங்கே நம்ம வீட்டில் இருந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும் ரயில்வே ஸ்டேஷன் போக. அவங்க அப்பாவும் ஈவினிங் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் வந்தாங்க. வந்ததும் அப்படியே ரெடியாகி வெளியே கிளம்பிட்டோம். ஆட்டோக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். ஆட்டோவும் வீட்டுக்கே வந்துருச்சு. நம்ம ஆட்டோவில் போனோம் அப்படின்னா கரெக்டாக பத்து நிமிஷம் தான் ஆகும் ரயில்வே ஸ்டேஷன் போக. ஸோ அதனால கிளம்பி அப்படியே போயிட்டுருக்கோம். அவ்வளோதாங்க, இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் கூட சீக்கிரம் வந்துடலாம் போல். அதுக்கப்புறம் நம்ம பிளாட்ஃபார்ம் மாதிரி நம்மளுடைய ட்ரெயின் கோச் எந்த இடத்துக்கு வரும்னு போய் பார்த்து நிற்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் ஆயிரும். அதனால நம்ம ட்ரெயின் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி போகிறதே ரொம்ப நல்லது. எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் த்ரீ, அதனால நாங்கள் மேலே ஏறி அப்படி நடந்து எங்களுடைய பிளாட்ஃபார்ம் த்ரீக்கு போயிட்டுருக்கோம். ட்ரிஷான் குட்டி நல்லாவே என்ஜாய் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு வெளியே எங்கேயாவது கிளம்பி போனாலே ரொம்ப ஜாலியாயிரும். அவருக்குரிய பேக்கில் அவனுக்குள்ள திங்ஸ் எல்லாமே எடுத்து போட்டு அவர் அழகாக நடந்து போயிட்டுருக்காரு. எங்கிட்ட லக்கேஜ் ஒன்றும் அவ்வளோவா இல்லை. ரெண்டு நாள் ட்ரிப் தான். அதனால வந்துட்டு மூணே பேக் தான் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ட்ரெயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு நிமிஷம் தான் நிற்கும். அதுக்குள்ளேயே நம்மளும் ஏறி நம்ம லக்கேஜையும் ஏற்றணும். சரி, கம்மியான லக்கேஜ் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். எத்தனை வாட்டி நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணாலும் நம்ம போகிற ட்ரெயின் கிட்டத்தில் வரப்போகுது அப்படிங்கும்போது ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அது நின்னதும் நம்ம வேக வேகமாக உள்ளே ஏறணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கும். இது வந்து சதாப்தி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீப்பர் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீட் தான். ட்ரெயினில் ஏறினதும் எங்களுடைய சீட்டை பார்த்து உட்காந்து எங்களுடைய லக்கேஜ் எல்லாத்தையுமே மேலே அங்கெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி ஒரு இடத்துல அப்படியே செட்டில் ஆகிட்டோம். ட்ரிஷான் குட்டியும் ரொம்ப சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தார். என்ன இது ஒரு மாதிரி புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனும் நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தான்.
ଅସମ୍ମାନ ହବା।
நைட்டு சாப்பாடு நாங்கள் ட்ரெயின்லேயே தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதனால் நைட்டு எட்டு மணிக்கு போல் ட்ரெயினில் சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ரெண்டு வெஜ்ஜு சாப்பாடும் ஒரு நான்வெஜ் சாப்பாடும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வெஜ்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்பாத்தி, கொஞ்சம் ரைஸ், அதுக்கப்புறம் பன்னீர் கிரேவி, ஊறுகாய், தயிர் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான்வெஜ்ஜில் வந்து மற்ற எல்லாமே சேம், ஆனால் பன்னீர் கிரேவிக்கு பதிலாக மட்டும் சிக்கன் கிரேவி கொடுத்துருந்தாங்க. சாப்பாடுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ட்ரிஷான் குட்டிக்கு சப்பாத்தி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரைஸும் அவனுக்கு ஊட்டி விட்டுருந்தேன். அவனும் நல்லா சப்பாத்திலாம் சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நைட்டு பதினோரு மணிக்கு போல் நாங்கள் பூரி வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து பூரி வர்றதுக்கு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் தான். இப்போது ட்ரெயின்லேருந்து இறங்கியாச்சுங்க. அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே போயிட்டு ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலுக்கு போகலான்னு நினச்சிருக்கோம். ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஹோட்டல் வந்து ட்ரிஷான் குட்டி அப்பா ஃபஸ்ட்டே வந்து புக் பண்ணிட்டாங்க. நானும் ட்ராலியை பிடிச்சிட்டே தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிஷான் குட்டி நடந்து போயிட்டு இருந்தார். நம்ம இப்போ புக் பண்ண ரூமுக்கு வந்தாச்சுங்க. ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன ரூமும் இல்லை, பெரிய ரூமும் இல்லை, நல்ல ஒரு மீடியம் சைஸாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ராலியில் உள்ள ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து நம்ம வந்து கபோர்டில் வச்சிட்டோம் அப்படின்னா ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா ஒவ்வொரு டைமும் நம்ம ட்ராலியை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கணும். அதனால் எப்போவுமே நான் வந்து ட்ராலியில் உள்ள எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வச்சுருவேன். இப்போது நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. நல்லா நைட்டு தூங்கிட்டு அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு வெளியே சுற்றி பார்க்க போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். Okay guys, part one video நான் இதோட முடிச்சுக்கிறேன். பார்ட் டூ வீடியோ நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.